ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சோஷித்தோட பர்த்டேக்கு முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா என்னோட மாமியார், என்னோட நாத்தனார், நாத்தனாரோட குட்டி பாப்பா எல்லாரும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா வீட்டுக்கு வராங்க. ஸோ ஊர்லேருந்து எங்கள் அம்மா, அப்பா, தம்பிலாம் கூட வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் பார்த்தா அவங்க வந்து முன்னாடி நாள் நைட்டு வர முடியல. ஸோ மறுநாள் காலையில் பர்த்டே அன்னைக்கு மார்னிங் தான் வந்திருந்தாங்க. எங்கள் மாமியார் வந்து ஊரில் விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் காய்ச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு அது ஒரு சொலை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பலாப்பழம் பிடிக்கும்னு பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. புளி, அப்புறம் இந்த பருப்புலாம் கேட்டிருந்தேன் சாம்பார் வைக்கிறதுக்கு, அப்புறம் உளுந்து பருப்பு. ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. மாங்காய் ஒரு அஞ்சாறு காய் எடுத்துகிட்டு வந்தாங்க. எண்ணெய் கேட்டிருந்தேன். ஸோ நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு. அப்புறம் சோஷித்துக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு சிப்ஸு, அவன் சாப்பிட்ற ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து முறுக்கு இல்லைன்னா சோமாசு செஞ்சு எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாரு. ஸோ அவங்களுக்கு முறுக்கு செய்ய டைம் இல்லை. ஸோ சோமாசு மட்டும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து பூ செடிலாம் நிறைய இருக்குது. ஸோ வீட்டில் பூத்துன்னு சொல்லிட்டு கனகாமரம், அப்புறம் மல்லிப்பூ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ப்ளஸ் கோழி கேட்டிருந்தேன். ஸோ அப்பா வந்து கோழி கேட்டிருந்தாரு. ஸோ மாமியார்ட்ட கோழி சொன்னோன்னே அவங்க ஒரு கோழி ஒன்று பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் அவங்க வந்ததே பார்த்தீங்கன்னா எயிட் ஓ கிளாக் இருக்கும். ஸோ வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பூலாம் உட்காந்து கட்டிட்டு இருந்தாங்க. எனக்கு பூ கட்ட தெரியாது. ஸோ பூலாம் கட்டிட்டு டிஃபன் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் வந்து அவங்க ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸ் யாரோ ஃபாரினுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு சாக்லேட்டு இது வந்து மறுநாள் காலையில் சோஷித்துக்கு வந்து சுட்டி டிவியில் அப்ளை பண்ணியிருந்தேன் பர்த்டே விஷஸ். ஸோ அது டிவியில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா மார்னிங் என்னோட டர்னுன்ற மாதிரி எங்கள் அம்மா, அப்பா, என் தம்பி எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வந்தோடனே டிஃபன் சாப்பிட்டு பக்கத்தில் ஜெயச்சந்திரன் இருக்குது. ஸோ நாங்கள் அங்கே கிளம்பிட்டோம். ஜெயச்சந்திரன் போய் அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அங்கேயே டைம் ஆயிடுச்சு, ஒரு த்ரீ தேர்ட்டி இருக்கும். ஸோ அங்கேயே லஞ்சு சாப்பிட்டோம், செஞ்சிட்டோம். எங்கள் நாத்தனார் எல்லாரும் போயிருந்தோம் ஜெயச்சந்திரனுக்கு. எங்கள் மாமியார் வரல. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவன் தூங்கிட்டான். தூங்கி எழுந்ததுக்கப்புறம் அந்த சாப்பாடு வேலைலாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பிரியாணி தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. Biryani, chicken sixty five, carrot halwa இதெல்லாம் சாப்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து என் ஹஸ்பண்ட், என் தம்பி எல்லாம் சேர்த்து பார்த்துக்கிட்டாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா என் தம்பி எப்பவுமே வீட்டுக்கே வரமாட்டான். அதிசயமாக இருந்துச்சு. அவன் வ வரேன்னா சொல்லியிருந்தான். பட் வருவானோ மாட்டானோ அப்படின்னு தான் நினச்சி எனக்கு நம்பிக்கை இல்லை கடைசி நேரம் இருக்கும். அப்புறமா அம்மா ஃபோன் பண்ணி அவன் கிளம்புறான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் பரவாயில்ல வரான் அப்படின்ற ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. பட் அவன் வந்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த டெக்கரேஷன் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி சோஷித் வந்து தூங்கிட்டு இருந்தான். ஸோ பலூனு, இந்த சோஷித் ஹாப்பி பர்த்டே இதெல்லாம் வந்து நான் தான் உட்காந்து பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தம்பியும் ஹஸ்பண்ட் சேர்ந்து இந்த பலூன்லாம் ஊதி கட்டி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே ஆயிடுச்சு. சரி லேட் பண்ண வேண்டாம், தம்பியும் வந்து எங்கேயும் வெளில போயிடணும், அவனோட ஒர்க் ரிலேட்டடாக எங்கேயும் வெளில போயிடணும் அப்படின்னு சொன்னான். சரி கேக் கட்டிங் சீக்கிரம் முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் கடகடன்னு ரெடி பண்ணோம். சோஷித்தை எழுப்பி அவங்க ஹஸ் ஹஸ்பண்ட் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நாங்கள்லாம் இந்த கிஃப்ட்லாம் பேக் பண்ணிட்டு ஸோ இந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கேக் கட்டிங்க முடிக்கல, அதுக்குள்ள தோர இறங்கிட்டாரு.
எப்படி உங்களுக்கு தான் டேஸ்ட்டு ரிவ்யூ சொல்கிறேன். யார் சொல்லுவா?
எப்படி இருக்கு?
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தம்பி வந்து சு பசிக்குது சும்மா சா சீக்கிரம் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். மதியானம் வந்து அவன் ஜெயச்சந்திரன் அங்கே சாப்பிடல, ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டான். ஸோ பசிக்குது சீக்கிரம் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். அது கிண்டல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தோம்.
ஃபேஸ க்ளோஸ் அப்ல காட்டு.
பட் ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக ஜாலியாக போச்சுங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம மழை பெஞ்சுது ஈவினிங் போல். ஆக்சுவலாக இது வந்து ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட்டு அவனோட பர்த்டே அன்றைக்கி தான் இது செலிப்ரேட் பண்ணது நாங்கள். வீடியோ பட் என்னால் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் ஜாலியாக இருந்துச்சு எல்லாருமே ஒன்றா. என்ன ஒரு குறைனா எங்கள் மாமனார் வரலை, அதுதான் ஒன்று.
ஏறாவது போதும்டா.
எங்கள் பெரிய நாத்தனார் வந்திருப்பாங்க. பட் அவங்களுக்கு பாப்பா பிறந்திருக்கு, அதுவும் ட்வின்ஸ் பாப்பா. அதனால் அவங்க வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து வரணும் சென்னைக்கு. ஸோ அவங்க பாப்பா வச்சுட்டு வர முடியாது இல்லையா, அதனால அவங்க வரல. மாமனார் வந்து ஊரில் விவசாயன்றதுனால மாடுலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கணுன்றதுனால அவங்க வரல. மற்றபடி எல்லாரும் வந்தாங்க. எனக்கு என் தம்பி வந்ததாங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். அப்புறம் கேக்குமே வந்துடுச்சு. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள மட்டும் கூப்பிட்டுருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்வைட் பண்ணியிருந்தோம். பட் அவங்களாம் வர லேட் ஆயிடுச்சு, எல்லாம் ஒர்க் பண்ணதுனால. ஸோ தம்பி கிளம்பணுமே அப்படின்றதுனால பக்கத்தில் இருக்கவங்கள மட்டும் கூப்பிட்டு சின்ன சின்ன பசங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கேக் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கேக் கட்டிங்லாம் சூப்பராக முடிஞ்சுது. பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் தான் போட்டிருந்தோம். ஏன்னா சோஷித்துக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் போட்டிருந்தோம். கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் கேக்லாம் கொடுத்துட்டு செம்ம ஹாப்பியாக இருந்ததுங்க இதெல்லாம் பண்ணவே. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எப்பவுமே ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து எங்கள் மாமியார் வீட்டில் பண்ணிட்டோம். ஸோ செகண்ட் பர்த்டே தேர்ட் பர்த்டேலாம் அம்மா வீடு இங்கே சென்னையில் தான் இருக்குது. So second birthday third birthday எல்லாமே இங்கே வந்து எங்கள் அம்மா வீட்டில் தான் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்களோட சப்போர்ட்டும் வச்சு நாங்கள் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி நானும் என் ஹஸ்பண்ட் சேர்ந்து தனியாக ஒரு ஃபங்க்ஷன் கூட நாங்கள் பண்ணதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட் இனிஷியேட்டிவ் எடுத்து இந்த மாதிரி சாப்பாடுலாம் செஞ்சு எல்லாருக்கும் போட்டது. ஸோ அந்த மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருக்குமோன்னு நினச்சி நான் கொஞ்சம் பயந்து தான் இருந்தேன். பட் எல்லாமே சூப்பராக போச்சு, எந்த இஷ்யூவும் இல்லை. திரும்ப சொல்றேன், தம்பி வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நேரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நானும் அவனும் பயங்கர சண்டை போட்டுப்போம், ரொம்ப நிறைய சண்டை போட்டுப்போம். பட் அது என்ன இருந்தாலும் எப்படி சொல்றது, கூட பிறந்தவங்க வந்தா அது ஒரு தனியா ஒரு ஹாப்பி தானே. அந்த மாதிரிதான் உங்களுக்கு எப்படி இருக்கும் கூட பிறந்தவங்க வீட்டுக்கு வந்தா, இல்ல உங்களோட ஃபங்க்ஷன் அப்போ அவங்க வீட்டுல இல்லைன்னா நீங்க எப்படி மிஸ் பண்ணுவீங்க, எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
குத்தா எத்தாச்சு எத்தாச்சு.
இப்படிதாங்க போச்சு. ஸோ பர்த்டேக்கு கேக் கட்டிங்லாம் முடிஞ்சு பக்கத்துலலாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் முடிச்சு சின்ன பசங்களாம் ஒரே ஆட்டம். ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் கிஃப்ட் டிஸ்ட்ரிபியூஷன், அவனுக்கு வந்து கிஃப்ட்லாம் பேக் பண்ணி வச்சிருந்தோம், அவனுக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்றதுனால கையில கொடுக்கறத விட அவனுக்கு அந்த கிஃப்ட் கவரை பிரிச்சு பாக்குறது தான் அவனுக்கு பிடிக்கும். ஸோ அதனால அவனுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய கிஃப்ட்லாம் வாங்கி நாங்கள் அந்த மாதிரி பேக்லாம் பண்ணி எல்லாருமே அவன் தூங்கும் போது பேக் பண்ணி அவனுக்கு எல்லாமே நாங்கள் கொடுத்தோம்.
அப்புறம் நைட்டு ஒரு செவன் செவன் தேர்ட்டி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒவ்வொருத்தராக தான் வந்தாங்க. ஸோ வந்ததுக்கப்புறமா டின்னருக்கு அரேஞ்ச் பண்ணி டின்னர் போட்டாச்சு. அதாவது பிரியாணி தான் போட்டிருந்தோம். பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வந்து கேரட் அல்வா, அப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு பழம் வச்சுருந்தோம். ஸோ இதுதான் கொடுத்தோம். அப்புறம் அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க சோஷியத்துக்கு. ஸோ தம்பி வந்து ரைட்டிங் டேபிள் ரைட்டிங் டேபிள் வந்து அவன் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தான். ஸோ எங்கள் மாமியார் நாத்தனார் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா தட்டில் காசு மாதிரி வச்சு கொடுத்துட்டாங்க. நானும் ஹஸ்பண்டும் வந்து சோஷியத்துக்கு வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோம்.
ஏய்.
ஆக்சுவலாக அந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா அவனை கூட்டிகிட்டு போய் தான் வாங்கணும். சும்மா அவனா அவனுக்கு அந்த கிஃப்ட் கவர் பிரிக்கிறது ரொம்ப பிடிக்குமே அப்படின்றதுனால உட்காந்துட்டு மெனக்கெட்டு இந்த மாதிரிலாம் உட்காந்து பண்ணிட்டு இருந்தோம். இந்த வாட்டி கிஃப்ட்டு சாரி இந்த பர்த்டேக்கு வந்து எல்லாமே அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருந்தோம். மார்னிங் வந்து சோஷியத்தை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சாக்லேட்லாம் கொடுத்துட்டு வரலான்னு தான் யோசிச்சோம். பட் ஸ்கூல் வந்து இங்கேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் போக. ஸோ அது போயிட்டு வர டைம் இல்லை. ஜெயச்சந்திரனுக்கு போய் ட்ரெஸ்லாம் வேறு எடுத்துகிட்டு வந்திருந்தோமா. ஸோ அதனால டைம் இல்லைன்றதுனால போல் மறுநாள் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. So seven o'clock seven thirty ஆகிடுச்சு. தம்பியும் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்கின அந்த ஸ்டடி டேபிளை வந்து கிஃப்ட்டும் கொடுத்துட்டான்.
வீடியோ போயின்னு இருக்குது.
ஆ, விடு. டேபிள் மேன் இது.
கொடுத்துட்டு அவன் வந்து சாப்பிடல, சரி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாப்பாடை வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துட்டு அவன் கிளம்பிட்டான். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் சாப்பாடுலாம் ஒவ்வொருத்தருக்கா கொடுத்துட்டு அவன் வந்து சாப்பிடல, சரி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சாப்பாடை வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துட்டு அவன் கிளம்பிட்டான். ஸோ அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் சாப்பாடுலாம் ஒவ்வொருத்தருக்கா போட்டு கொடுத்துட்டோம். மீதி அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு பாத்திரத்தில் போட்டு ப சாப்பாடை கொடுத்தாச்சு. இப்படி தாங்க போச்சு பர்த்டே ஃபங்க்ஷன். செமையாக போச்சு, நல்லா கிராண்டாக சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கிராண்டாக இல்லை, பட்டு நாங்கள் எங்கள் ஃபேமிலி வரைக்கும் இருந்து நாங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணது ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம். அப்புறம் அம்மா அப்பா எங்கள் மாமியார்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்களாம் வந்து வேறு வேறு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, ஸோ கா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க, காசு கொடுக்குறதுலாம் பண்ணாங்க. ஸோ அந்த கிஃப்ட்டு வந்து அவனுக்கு பிடிக்குமேன்றதுக்காக கவரில் போட்டு கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக சின்ன சின்னதாக ஒரு டாய்ஸ் அவனுக்கு பிடிச்ச மாதிரி, அவனுக்கு வந்து டைனோசர் ரொம்ப பிடிக்கும். ஸோ டைனோசர் டாய்ஸு அந்த மாதிரிலாம் வாங்கி, அப்புறம் அவனுக்கு அந்த க்ளே பிடிக்கும். ஸோ க்ளே ஸ்லைமு இந்த மாதிரிலாம் குட்டி குட்டியாக வாங்கி கிஃப்ட் பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க.